Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், முப்பத்தி ஆறு நாட்கள் மட்டும் ஓடிய எம்.ஜி.ஆர் படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் படங்களில் பொதுவாக நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் நிறைய இருக்கின்றன. மேலும் நூறு நாட்கள் ஓடாவிட்டாலும் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் நிறைய இருக்கின்றன. ஆனாலும் ஒரு சில படங்கள் மட்டும் ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடியிருக்கின்றன. ஆனால் எம்.ஜி.ஆர் நடித்த ஒரு திரைப்படம் மதுரையில் வெறும் முப்பத்தி ஆறு நாட்கள் மட்டுமே ஓடியிருக்கிறது. அந்த படம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த தலைவன் என்ற திரைப்படம். தலைவன் பி ஏ தாமஸ் சிங்கமுத்து இயக்கி தயாரித்த படமாகும். எம்.ஜி.ஆர், வாணிஸ்ரீ, அசோகன், நாகேஷ் மட்டுமல்ல நடித்த படம். இந்த படம் மதுரையில் மிகப்பெரிய திரையரங்கமான தங்கம் தியேட்டரில் திரையிடப்பட்டது. தங்கம் தியேட்டரில் அப்படி பார்த்தால் மலைக்கள்ளன், நாடோடி மன்னன் போன்ற படங்களெல்லாம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. மேலும் நான் ஏன் பிறந்தேன், தேடி வந்த மாப்பிள்ளை ஆகிய படங்களும் எழுபது நாட்கள் வரை ஓடியிருக்கின்றன. நவரத்னம் படம் கூட ஐம்பத்தி ஆறு நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. இப்படி இருக்கையில் இந்த தலைவன் திரைப்படம் இந்த தங்கம் தியேட்டரில் முப்பத்தி ஆறு நாட்கள் மட்டுமே ஓடி மிக குறைந்த நாட்களாக ஓடியிருக்கிறது. இது எம்.ஜி.ஆர் படங்களில் ஓடியதில் மிக குறைவான நாட்கள் ஓடியுள்ள படமாகும். இந்த படத்தினுடைய கதை எம்.ஜி.ஆர் ரசிகர்களுக்கே பிடிக்கவில்லை. திரைக்கதை அமைப்பும் சரியில்லை. எம்.ஜி.ஆர் வாணிஸ்ரீ ஜோடியாக நடித்த இரண்டாவது படம் தலைவன் படமாகும். ஆனால் இந்த படம் அவ்வளவு சரியாக போகவில்லை. மேலும் Nambiar, Jothilakshmi, Nagesh, O A K Thevar, G Sakunthala ஆகிய நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் இருந்த போதிலும் தோல்வி படமாகவே அமைந்துவிட்டது. தலைவன் படத்திற்கு இசையமைத்தவர் நாடோடி மன்னன் படத்திற்கு இசையமைத்த எஸ் எம் சுப்பையா நாயுடு ஆவார். இவருடைய இசையில் ஓடையிலே ஒரு தாமரைப்பூ, அறிவுக்கு வேலை கொடு, நீராடு மண்டபத்தில் போன்ற பாடல்கள் ஓரளவு நன்றாகவே இருக்கும். இருந்தாலும் இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.